இந்த தலத்தில் வந்து நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட 24,000 தலைமுறைகளை சார்ந்த பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சகசரபாத சித்தரோட திருவாக்கா வந்து காணப்படுது. அதனால் வந்து வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறாமல் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து இங்கே வந்து நம்ம வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளிருந்து பின்னாடி இருக்கக்கூடிய 24,000 தலைமுறை பித்ருக்கள் வந்து முக்தி அடைந்து நமக்கு வந்து ஆசி வழங்குறதா வந்து சொல்லப்படுது. சில கோயிலுக்கு போனோம் அப்படின்னா 7 ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்கு வந்து முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்துக்கு வந்து நம்ம தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது 24,000 தலைமுறை பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால அந்த 24,000 தலைமுறை பித்ருக்களும் வந்து முக்தி அடைஞ்சாங்கன்னா அவங்க வழங்கக்கூடிய அனுகிரக சக்தி வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்களே வந்து கணக்கிட்டு பாருங்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்கள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். பெண்கள் வந்து விஷ்ணுபதி காலத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சித்தர்களும் வந்து ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்தையும் வழிபாடு செய்கிறதுனால சித்தர்களோடு சேர்ந்து நாமும் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த கன்றாமாணிக்கத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நவம்பர் 2025க்கான அகஸ்தியர் விஜய புத்தகம் வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்துவிட்டது. இந்த நவம்பர் 25க்கான அகஸ்தியர் விஜயத்தில் வந்து 16.11.2025 அன்று வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட சிறப்புகள்லாம் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து இந்த தளத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து கலந்துக்கிட்டு தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட 24,000 தலைமுறை பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் 24.11.2025 7.12.2025 வரை கார்த்திகை மகா தீபத்தை முன்னிட்டு நடைபெறக்கூடிய அந்த கிரிவலத்தை வந்து விக்ன கணநாத சித்தர்கள் வந்து தலைமையேற்று நடத்தி தருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வந்து ஒவ்வொரு நாளும் கிரிவலம் வரும் பொழுது எந்த சித்தர் தலைமையில் வந்து கிரிவலம் நடைபெறுது, ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கிரிவலம் வரும் பொழுது என்ன பலன், நம்ம வந்து இன்றைக்கி வந்து பணக்காசு இல்லைன்னு கஷ்டப்படுறோம் அப்படின்னா அது நீங்கள் என்னைக்கு கிரிவலம் வரணும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறோம்னா என்னைக்கு கிரிவலம் வரணும், திருமண தடையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா என்னைக்கு கிரிவலம் வரணும் அப்படிங்கிற அந்த விவரம்லாம் வந்து இந்த அகஸ்தியர் விஜய புத்தகத்தில் வந்து விரிவான முறையில் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த அகஸ்தியர் விஜய புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண் மற்றும் அகஸ்தியர் விஜயத்தோட தொலைபேசி எண்ணையும் கொடுத்துருக்கேன். அதை தொடர்பு கொண்டு பலன் பெறலாம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி 16.11.2025 அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெறும் கன்றாமாணிக்கத்தில் உள்ள கோதாண்டராமர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பிலாவடி அப்படிங்கிற ஊர்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து பிலாவாடி அப்படிங்கிற இடத்துல இறங்கி இடதுபுறம் ஆடுதுறை செல்லக்கூடிய சாலையில் சுமார் வந்து ஒரு 5 நிமிடம் நடந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்கள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். பெண்கள் வந்து விஷ்ணுபதி காலத்தில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். இந்த ஆலயத்துக்கு வர இயலாத பக்தர்கள் அவங்கவுங்க ஊர்லேயே இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நவம்பர் 16 அன்று 27 முறை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய தரித்திர நிலைகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிட்டும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சித்தர்களும் வந்து ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்தையும் வழிபாடு செய்கிறதுனால சித்தர்களோடு சேர்ந்து நாமும் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து வருகின்ற 16.11.2025 அன்று விஷ்ணுபதி வந்து இந்த ஆலயத்தில் நடைபெறும் அப்படிங்கிற அந்த தகவலும் வந்து நவம்பர் மாதத்திற்கான அகத்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் வந்து இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது 24,000 மடங்கு பித்ரு பூஜைகள் ஆற்றிய பலன்கள் வந்து கிடைக்கும். பித்ருக்களுக்கு முக்தி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் வந்து பெருந்தேவி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பெருந்தேவி தாயார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பெருந்தேவி தாயாரை வருகின்ற 16.11.2025 விஷ்ணுபதி நாளில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய தரித்திர நிலைகள்லாம் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். தாயாரை தரிசனம் பண்ணோன்னே அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிட்டு சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த கன்றாமாணிக்கத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். 24,000 மடங்கு பித்ரு பூஜைகளுக்கான பலன்களை அள்ளி தரும் பித்ரு முக்தி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. உன்னத நிலையை அடைந்த ஜெயசுராஸ் வகை பித்ருக்கள் வந்து தவம் புரியும் திருத்தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வருகின்ற 16.11.2025 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவியை வந்து வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கோதாண்டராமரை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட 24,000 தலைமுறைகளை சார்ந்த பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சகசரபாத சித்தரோட திருவாக்கா வந்து காணப்படுது. அதனால் வந்து வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறாமல் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து இங்கே வந்து நம்ம வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளிருந்து பின்னாடி இருக்கக்கூடிய 24,000 தலைமுறை பித்ருக்கள் வந்து முக்தி அடைந்து நமக்கு வந்து ஆசி வழங்குறதா வந்து சொல்லப்படுது. சில கோயிலுக்கு போனோம் அப்படின்னா 7 ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்கு வந்து முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்துக்கு வந்து நம்ம தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது 24,000 தலைமுறை பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால அந்த 24,000 தலைமுறை பித்ருக்களும் வந்து முக்தி அடைஞ்சாங்கன்னா அவங்க வழங்கக்கூடிய அனுகிரக சக்தி வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்களே வந்து கணக்கிட்டு பாருங்கள். அடுத்ததாக தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் வந்து பால ஆஞ்சநேயர் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
சீதா தேவி மற்றும் லட்சுமணனோடு தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. வாழ்க்கையில் வந்து தாங்க முடியாத சோகம் மற்றும் மன வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோகங்களும் நீங்கி இன்பம் பெருகும். இந்த ஆலயத்துக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா கூகூரில் இருக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. அந்த தலத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் வந்து மூலவரோட அனுகிரக சக்தி வந்து கோடி மைலுக்கு வந்து ஈர்த்து தரும் சக்தி வாய்ந்தவராக வந்து காணப்படுறாரு. நம்ம சேனல் வந்து அந்த ஆலயத்தை வந்து ஏற்கனவே தரிசனம் பண்ணியிருக்கோம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய கூகூர் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள நடராஜரை தரிசனம் செய்து சர்வ மங்களங்களை வந்து உங்கள் வாழ்வில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு வரும் பொழுது நம்மளோட மனக்கவலைகள்லாம் நீங்கும். 24,000 தலைமுறை பித்ருக்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். அதனால் வந்து 16.11.2025 தவற விடாதீங்க. அந்த நாளில் வந்து இந்த தலத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பூஜையோட பலனின் காரணமாக 24,000 தலைமுறை பித்ருக்களுக்கு வந்து முக்தி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அகத்தியர் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு வந்து ஆதித்ய ஹிருதயத்தை வந்து பல ஆலயங்களில் வந்து உபதேசம் செய்திருக்காரு. அந்த ஆதித்ய ஹிருதயத்தை வந்து இந்த தலத்தில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய ராமர் முன்னாடி வந்து நம்ம வந்து ஓதி வழிபாடு செய்யும் பொழுது ஸ்ரீ ராம ஞான ஜோதி தரிசனம் வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. திரேதாயுகத்தில் இந்த தலம் வந்து அறம் கண்ட மாணிக்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. ஆதி காலங்களில் வந்து 32 வகையான அறங்களும் வந்து செய்யப்பட்டு வந்த தர்மமயமான பூமியாக இந்த ஆலயம் வந்து காணப்பட்டிருக்கு. ஸ்ரீ ராமர் அவதாரம் செய்த திரேதாயுகத்துக்கு முன்னரே தோன்றிய ஸ்ரீ ஆதி மகா வேத வரதராஜ பெருமாள் உரையும் திருத்தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்பட்டிருக்கு. ராவணன் சீதையை கடத்தி சென்று அசோகவனத்தில் வைத்திருக்கும் பொழுது தன்னோட மனைவி சீதை இல்லையே அப்படின்னு சொல்லி ராமர் வந்து பல நாட்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்கும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட மனக்கவலைகளை வந்து நீக்கி கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கவலைகள் மற்றும் சோகங்களும் நீங்கும். குறிப்பாக தெற்கு திசை நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய இந்த ராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கவலைகள் மற்றும் பயங்கள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையை பற்றி ரொம்ப பயப்படுவாங்க. எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இல்லை நாங்கள் படித்த படிப்புக்கு வந்து நல்ல வேலை இல்லை, நாங்கள் எப்படி வாழ்க்கையை ஓட்டுவோம், எங்களோட வாழ்க்கையே வந்து நரகமாக இருக்குது, தற்கொலை செய்து கொண்டால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிலாம் வந்து மனசில் வந்து ரொம்ப பேர் வந்து புலம்பிக்கிட்டு ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம் மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோகங்கள் மற்றும் வருத்தங்கள்லாம் நீங்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த ஆலயத்துக்கு வர இயலவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் தங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்து ஆலயத்தோட பிரகாரங்களை 27 முறை வலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெண்கள் வந்து இவ்வாறு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வருகின்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்தில் ஸ்துல சூட்சம வடிவில் அமாவாசை சித்தர், வசுருத்ரி ஆதித்ய மகரிஷி, பிளவடி சித்தர், ஹேரண்டா ஆத்திரிய மகரிஷி, ராமானந்தர், சஞ்சீவி மலை சித்தர், சகசரபாத மகரிஷி, கேசவ சித்தர், வால்மீகி மகரிஷி போன்றோர் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் மட்டும் கிடையாது, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா பெருமாள் ஆலயங்களையும் வந்து சித்தர்கள் வந்து சூட்சம வடிவத்தில் வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. எப்படி வந்து ஒவ்வொரு சிவாலயத்தில் வந்து 2 பிரதோஷங்களை வந்து ஒவ்வொரு மாதம் வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடுறோமோ, எப்படி எம்பெருமான் நாராயணனுக்கு வந்து ஏகாதசி விரதத்தை வந்து நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோமோ, அதே மாதிரி இனி வரும் காலங்களில் வந்து வருஷத்துக்கு 4 முறை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்திலும், அதாவது வந்து நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் தாயாரை வழிபாடு செய்து ஆலயத்தை வந்து 27 முறை வலம் வந்து ஏழைகளுக்கு வந்து முடிந்த அளவு தானங்களை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்கள், பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பித்ரு தோஷம் நீங்கிச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையை வந்து இன்பமயமாக வந்து மாறும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து தவறாமல் வந்து வழிபாடு செய்யலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து காணப்படுது. வருஷத்தில் வந்து 4 முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வரும். எப்பெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இவ்வாறு வந்து வருஷத்துக்கு வந்து 4 முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அந்த வகையில் வருகின்ற கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து கன்றாமாணிக்க தலத்தில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து, அதாவது வந்து பித்ருக்களுக்கு வந்து இங்கே வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்கள் 24,000 தலைமுறைகள் வந்து முக்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் வந்து தவறாமல் வந்து அந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிட்டு இங்கே வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து 27 முறை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து 24,000 தலைமுறை இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு வந்து முக்தி வாங்கி கொடுத்த புண்ணியம் வந்து நம்மை வந்து சேரும். மகா சதுர்வேத சடாச்சர ஸ்தம்பம் அப்படின்னு கூறப்படும் ஸ்ரீ ராமபிரானோட பின்பகுதியில் விளங்கும் மூல முதுகு தண்டு வடத்தை பித்ருமூர்த்திகள் வந்து தரிசனம் செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் இருந்து தான் ஜீவாத்மாக்களுக்கு வந்து தேவாக்னி சக்திகள் வந்து கிடைக்குது. அடிக்கடி வந்து கணவன் மனைவிக்குள்ளார வந்து கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் தவறாமல் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய கோதாண்டராமரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும்.
அகத்திய முனிவர் பல ஞானிகளுக்கு வந்து விசேஷமான ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை வந்து உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இது போன்று பல விசேஷ தாத்பரியங்களை வந்து தன்னுள் கொண்டு விளங்கும் சக்தி வாய்ந்த தலமாக கன்றாமாணிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோதாண்டராமர் ஆலயம் வந்து காணப்படுது. வருகின்ற 16.11.2025 கண்டிராமாணிக்கம் திருத்தலத்தில் நிகழவிருக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் பங்கேற்று பெருமாள் பக்தியில் திளைத்து மேலும் ஆன்மீகத்தில் வளர்ந்து உய்வடையுமாக. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நம. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.